பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அநேகர் பிரச்சனையோடு தான் இன்றைய வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய பிரச்சனை எப்பொழுது மாறும், என்னுடைய பொல்லாப்பு எப்பொழுது மாறும், என்னுடைய பாரம் எப்பொழுது மாறும் என்று அநேகர் அனுதினமும் தேவ சமூகத்தில் போய் கண்ணீரை ஊற்றி கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்மேல் இருக்கக்கூடிய இந்த பொல்லாப்பை நான் மாற்றுவேன், உன் கூடாரங்களில் வாதை அணுகுவதில்லை, சத்துருவின் கிரியைகள் உன்னை தொடுவது இல்லை என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் 91 10வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஆண்டவர் சொல்லுகிறார், பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பாடுகளாய் இருந்தாலும் சரி, வியாதியாய் இருந்தாலும் சரி, அது உன்னை இனிமேல் அணுகாது. வாதையாகிய சத்ரு உன் கூடாரத்தை அணுகுவதில்லை. இன்றைக்கு அநேகருடைய கூடாரங்களில் இருளின் ஆதிக்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சத்ருவானவன் அநேக கூடாரங்களைத்தான் தெரிவு செய்து கொண்டு பிரச்சனைகளை கொண்டு வந்து போடுகிறான், பாடுகளை கொண்டு வந்து போடுகிறான், பிரிவினைகளை கொண்டு வந்து போடுகிறான், பொல்லாப்பை கொண்டு வந்து போடுகிறான். கணவன் மனைவிக்கிடையே சண்டைகளை மூட்டி சத்ருவானவன் சந்தோஷப்படுகிற நிலையில்தான் இன்றைக்கு அநேக குடும்பங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. அநேக குடும்பங்களில் சமாதானத்தை சீர்குலைத்து விடுகிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த சத்ருவாகிய பிசாசு இனி உன் கூடாரத்தில் அணுகுவது இல்லை. நான் உன் கூடாரத்தில் தங்கி தாபரிக்கும் போது அப்பேற்பட்டதான பிரச்சனைகள் அங்கு வருவதில்லை. இருளின் மந்தாரங்கள் எடுத்து மாற்றப்படும், இருளின் ஆதிக்கங்கள் அங்கு செயல்படுவதில்லை. கர்த்தராகிய நான் உன் கூடாரத்தை ஆசீர்வதிப்பேன். அந்த கூடாரத்தில் இனி பொல்லாங்கு வருவதில்லை, வாதை உன் கூடாரத்தை அணுகுவதில்லை, பிரச்சனை உன்னை சூழ்ந்து வருவதில்லை, போராட்டம் உன்னை நெருக்குவதில்லை, வியாதி உன்னை அணுகுவதில்லை, கடன் பாரம் உன்னை நெருக்குவதில்லை என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, குடும்பங்களை பிரிக்க நினைக்கிற, குடும்பங்களை சதி செய்ய நினைக்கிற, பிள்ளைகளுக்குள்ளாடி பிரச்சனைகளை மூட்டி விடுகிற அந்த சத்ருவாகிய பிசாசு அநேக குடும்பங்களை தன் கைக்குள் இழுத்து வைத்து கொண்டு பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறான். அவர் சொல்லுகிறார், ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னுடைய சமூகத்தில் வந்து காத்திருப்பாயானால் இந்த பொல்லாங்கிலிருந்து உனக்கு விடுதலை கிடைக்கும். உனக்கு விடுதலை தரக்கூடியவர் நான் உன் பக்கத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். நீ உன்னதமானவரின் மறைவுக்குள், சர்வ வல்லவருடைய நிழலுக்குள் வந்து நீ தங்குவாயானால் உன்மேல் எந்த கண்ணியும் வருவதில்லை, எந்த பொல்லாப்பும் வருவதில்லை. உனக்காக நான் செட்டைகளை விரித்து வைத்திருக்கிறேன். உன் பிள்ளைகளை அடைக்கலம் கொடுக்க நான் உனக்காக செட்டைகளை விரித்து வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார். சவுல் தாவீதுக்கு விரோதமாய் பொல்லாங்கு செய்ய நினைத்தான். ஆனால் தாவீது தேவனையே நோக்கி பார்த்து கொண்டிருந்ததினால் அந்த பொல்லாப்பிலிருந்து தேவன் தாவீதை விடுவித்தார். சவுல் தாவீதை கொல்ல வேண்டும் என்று தன்னுடைய ஈட்டியினால் பலமுறை முயற்சி செய்தும் தோல்வி அடைந்தான். காரணம் என்ன தெரியுமா? ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது அவன் தேவனை நோக்கி துதித்து பாட ஆரம்பித்தான். அவனுடைய சிரசின் மேல் அபிஷேகம் வைக்கப்பட்டது. அந்த அபிஷேகம் அவனை புடமிட்டது. பல தீங்குகளிலிருந்து அவனை பாதுகாத்து கொண்டது. பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் இன்றைக்கு அபிஷேகத்தை இழந்து நிற்கிறீர்களா? உங்களுடைய சிரசின் மேல் அபிஷேகம் வைக்கப்பட்டிருக்கிறதா? பரிசுத்த ஆவியானவருடைய கரம் வைக்கப்பட்டிருக்கிறதா? நான் சோதனைக்குள்ளாடித்தானே போய் கொண்டிருக்கிறேன். நான் நன்றாக வேதம் வாசிக்கிறவன், நான் நன்றாக வேதம் வாசிக்கிறவள், நான் நன்றாக ஜெபிக்கிறவன், ஆனாலும் எனக்கு சோதனைகள் வந்து கொண்டிருக்கிறதே, என்னால் இதிலிருந்து தப்பித்து கொள்ள முடியவில்லையே என்று அநேக ஜனங்கள் தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், உன் ஜீவனை நான் பாதுகாத்து வைத்திருப்பேனே ஆனால் உன்மேல் வைத்த சுத்த கிருபை, நீ ஒரு காலத்தில் என்னிடத்தில் வந்து அமர்ந்து உன் கண்ணீரையெல்லாம் ஊற்றி கொடுத்தாய் அல்லவோ, அந்த கண்ணீரின் பலன்தான் நீ இன்றைக்கு ஜீவனோடு இருப்பது. அநேகர் உன் கண்களுக்கு முன்பாக மரித்து போய் கொண்டிருக்கும் போது, வியாதிப்பட்டு போய் கொண்டிருக்கும் போது, நீ ஜீவனோடு சுகபலத்தோடு ஆரோக்கியத்தோடு என் சமூகத்தில் வந்தும் போயுமாய் இருப்பதற்காக உனக்கு நான் ஆரோக்கியம் தந்து என் செட்டையின் நிழலுக்குள்ளாடி மூடி மறைத்து வைத்திருக்கிறது எதற்கு தெரியுமா? என்னுடைய சித்தமும் திட்டமும் உன்மேல் நிறைவேற நான் உன்னை புடமிட்டு வைத்திருக்கிறேன். அதனால் தான் நான் சொல்லுகிறேன், ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், வாதை உன் கூடாரத்தை அணுகுவதில்லை, பொல்லாப்பு உனக்கு நேரிடுவதில்லை. உனக்கு நான் சுகபல ஆரோக்கியத்தை தந்து நான் உன்னை வாழ வைப்பேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று நல்லதொரு வார்த்தையை தந்தீங்க ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களில் இருக்கக்கூடிய சிறையிருப்பு என்கிற வாதை, கடன் என்கிற வாதை, போராட்டம் என்கிற வாதைகள் எங்கள் குடும்பங்களை விட்டு வெளியேறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஊழியத்துக்கு விரோதமாய் பொல்லாப்பு செய்து கொண்டிருக்கிறவர்கள், எங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாய் பொல்லாப்பு செய்து கொண்டிருக்கிறவர்கள், எங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் பொல்லாப்பு செய்து கொண்டிருக்கிறவர்களை தேவன் அதம் பண்ணி அழிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் பரிசுத்த ஆவியானவருடைய நதி ஊற்றப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க, துதிக்க, பாட தேவன் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவன் பலப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய சிறையிருப்புகளை மாற்றி போடுங்க ஆண்டவரே. பொல்லாப்பை மாற்றி போடுங்க ஆண்டவரே. வாதைகளை மாற்றி போடுங்க ஆண்டவரே. கூடாரத்துக்குள் நுழையாதபடிக்கு வீட்டின் நிலைக்கால்களிலும் உள்ளறைகளிலும் இயேசுவின் இரத்தம் பூசப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை பாதுகாத்து கொண்டதற்காய் ஸ்தோத்திரம். உன்னதமானவருடைய மறைவுக்குள் எங்களை மறைத்து கொண்டதற்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தினீங்க, இனியும் நீர் எங்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.